Hi friends, Greenland மெடிசனுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்களா ஒரு ஹோட்டலில் வைக்கக்கூடிய இட்லி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், இது மெஷரிங் கப்பில் ஒரு 60 கிராம் துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சு 1 மணி நேரம் ஆச்சு. இது நறுக்கு பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நறுக்கு பதம் வந்துருச்சு. அதோட வரமிளகா தேவையான அளவு, காரத்துக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். இதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். பாருங்கள், தண்ணியை வடிச்சிட்டு இதில் மிக்சியில் போட்டுட்டேன். இதோடு வந்து நம்ம கொஞ்சம் தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறோம். புளி வந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, கொஞ்சம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். 4 வரமிளகாவும் போட்டுட்டேன் தாளிக்கிறதுக்கு. புளியை வந்து கரைச்சி வச்சாச்சு. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் போட்டு சீரகம் போட்டு இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு, தக்காளி போட்டு வணக்கிட்டு அரைச்சி வச்சுக்கிறத ஊற்றிட்டு அப்புறம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா 10 நிமிஷம் சாம்பார் கொதிச்சதுக்கப்புறம் புளி ஊற்றிடலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வாசனைக்கு சீரகம் ஏற்கனவே போட்டு அரைச்சிட்டோம், சும்மா ரெண்டே ரெண்டு சீரகம் போட்டுக்கலாம். இது கடுகு வந்து வெடிக்கட்டும். பாருங்கள், கடுகு வெடிக்குது அப்படிங்கிறனால எல்லாமே கொட்டிட்டேன், இல்லைன்னா வந்து தெரிக்கும் கேமராவில். இது வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் ஊற்றி உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டுற வேண்டியதான். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிடலாம். ஹோட்டலில் வைக்கக்கூடிய இட்லி சாம்பார். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த கலவையை ஊற்றிடலாம். இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். மஞ்சத்தூள் போட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா நிறைய பேருக்கு இந்த சாம்பார் வரும். நம்ம இன்னும் புளி தண்ணி வேறு ஊற்றணும். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் ஆகிடுச்சு, நல்லா கெட்டி ஆகிடுச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம்.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம், இறக்கிடலாம் அப்புறமா. சுவையான hotelsambar ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புளி ஊற்றாமல் செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.